ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் ஆறாம் வகுப்பு பாடப்பகுதியில் உள்ள சொல்லும் பொருள் அனைத்துமே பார்க்க போகிறோம். tnpsc எக்ஸாமாக இருக்கட்டும், இல்லை tnusrb எக்ஸாமாக இருக்கட்டும், இல்லை ஹைகோர்ட் எக்ஸாமாக இருக்கட்டும், எல்லா எக்ஸாம்லுமே இந்த சொல்லும் பொருளும் பகுதியிலிருந்து கண்டிப்பான முறையில் வந்து கேள்விகள் இடம்பெறுது. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி இதை படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறது மாதிரி இருக்கும். அதனால் வந்து கடைசி வரைக்கும் வீடியோ முழுமையாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஒன், நிர்மித்த அப்படின்னா உருவாக்கிய, விளைவு அப்படின்னா விளைச்சல், சமூகம் அப்படின்னா மக்கள் குழு, அசதி அப்படின்னா சோர்வு, ஆழிப்பெருக்கு அப்படின்னா கடல்கோள், ஆழி அப்படின்னா கடல், ஆழிப்பெருக்கு அப்படின்னா கடல்கோள், மேதினி உலகம், உள்ள பூட்டு அப்படின்னா அறிய விரும்பாமை, உள்ள பூட்டு அப்படின்னா அறிய விரும்பாமை, திங்கள் நிலவு, திங்கள்னா இன்னொரு பொருளும் இருக்குது, மாதம் அப்படின்ற பொருள், கொங்கு மகரந்தம், அலர் மலர்தல், திகிரி அப்படின்னா ஆணை சக்கரம், மேரு அப்படின்னா இமயமலை, நாமநீர் அப்படின்னா அச்சம் தரும் கடல், நாமநீர் அப்படின்னா அச்சம் தரும் கடல், அலி அப்படின்னா கருணை, அழித்தல் அதாவது அந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க, அலி அப்படின்னா கருணை, சித்தம் அப்படின்னா உள்ளம், இயன்றவரை முடிந்தவரை, ஒருமித்து அப்படின்னா ஒன்றுபட்டு, ஔடதம் மருந்து, மாசர அப்படின்னா குறை இல்லாமல், மாசர அப்படின்னா குறை இல்லாமல், சீர்தூக்கின் அப்படின்னா ஒப்பிட்டு ஆராய்ந்து, சீர்தூக்கின் அப்படின்னா ஒப்பிட்டு ஆராய்ந்து, தேசம் அப்படின்னா நாடு, தூற்றும்படி அதாவது இகழும்படி, தூற்றும்படினா இகழும்படி, மூத்தோர் அப்படின்னா பெரியோர், மேதைகள் அப்படின்னா அறிஞர்கள், மாற்றார் அப்படின்னா மற்றவர், மாற்றார் அப்படின்னா மற்றவர் என்று பொருள், நெறி அப்படின்ற பொருள் வழி, நெறி அப்படின்னா வழி என்று பொருள், வற்றாமல் அப்படின்னா அழியாமல், வற்றாமல் என்றால் என்ன பொருள்னா அழியாமல் அப்படின்ற அர்த்தம், நட்டல் அப்படின்னா நட்பு கொள்ளுதல், நட்டல் அப்படின்றது நட்பு கொள்ளுதலை குறிக்குது, நந்தவனம் அப்படின்றது பூஞ்சோலை, பார் அப்படின்னா உலகம், பண் அப்படின்னா இசை, இழைத்து செய்து, இழைத்து அப்படின்னா செய்து, மல்லெடுத்த அப்படின்னா வலிமை பெற்ற, மல்லெடுத்த அப்படின்றா வலிமை பெற்ற, சமர் போர், நல்கும்னா தரும், நல்கும் தரும், கழனி அப்படின்னா வயல். கழனி அப்படின்னா வயல். மரம் அப்படின்னா வீரம். மரம் அப்படின்னா வீரம். எக்களிப்பு பெருமகிழ்ச்சி. களம் அப்படின்னா கப்பல். எக்களிப்புனா பெருமகிழ்ச்சி, களம் அப்படின்னா கப்பல். ஆழி அப்படின்னா கடல். கதிர்ச்சுடர் அப்படின்னா கதிரவனின் ஒளி. மின்னல் வழி அப்படின்னா மின்னல் கோடுகள். நித்திலம் அப்படின்னா முத்து. நித்திலம் அப்படின்னா முத்து. மெய் அப்படின்னா உண்மை, இன்னொன்று உடல் என்றும் பொருள். தேசம் நாடு. தண்டருள் அப்படின்னா குளிர்ந்த கருணை. தண்டருள் அப்படின்னா குளிர்ந்த கருணை. கூர் அப்படின்னா மிகுதி. கூர்னா மிகுதி. செம்மையருக்கு அப்படின்னா சான்றோர்க்கு. செம்மையருக்குன்னா சான்றோர்க்கு. ஏவல் தொண்டு. பராபரமே அப்படின்னா மேலான பொருளே. பணி அப்படின்னா தொண்டு. ஏவல் அப்படின்னாலும் தொண்டு, பணி அப்படின்னாலும் தொண்டு. எய்தும் அப்படின்னா கிடைக்கும் என்று பொருள். எய்தும் அப்படின்னா கிடைக்கும் என்று பொருள். எல்லாரும் அப்படின்னா எல்லா மக்களும். அல்லாமல் அப்படின்னா அதை தவிர என்று பொருள். அல்லாமல் அப்படின்னா அதை தவிர என்று பொருள். சுயம் அப்படின்றது தனித்தன்மை. சுயம்னா தனித்தன்மை. உள்ளீடுகள் உள்ளே இருப்பவை. உள்ளீடுகள் அப்படின்னா உள்ளே இருப்பவை என்று பொருள். அஞ்சினர் அப்படின்னா பயந்தனர். கருணை அப்படின்னா இரக்கம். வீழும் அப்படின்னா விழும். ஆகாது அப்படின்னா முடியாது என்று பொருள். பார் அப்படின்னா உலகம். நீள்நிலம் அப்படின்னா பரந்த உலகம். பார்னா உலகம், நீள்நிலம் அப்படின்னா பரந்த உலகம். முற்றும் அப்படின்னா முழுவதும். மாரி அப்படின்னா மலை. கும்பி அப்படின்னா வயிறு. பூதளம் அப்படின்னா பூமி. முக்கணி என்னென்னு பார்க்கலாம். மா பலா வாழை வந்து முக்கணின்னு சொல்கிறாங்க. அடுத்து முத்தமிழ், இயல், இசை, நாடகம் இவை மூன்றையும் வந்து முத்தல் அப்படின்னு முத்தமிழ் என்று சொல்கிறாங்க. முத்தேன் அப்படின்னா கொம்புத்தேன், பொந்துத்தேன், கொசுத்தேன் இவை மூன்றும் வந்து முத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி அறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை. நன்றி அறிதல் அப்படின்னா பிறர் செய்த உதவியை மறவாமை. ஒப்புரவு அப்படின்னா பிறருக்கு உதவி செய்தல். ஒப்புரவு பிறருக்கு உதவி செய்தல். அரிச்சுவடி அப்படின்னா அகரவரிசை எழுத்துக்கள். மாடங்கள் அப்படின்னா மாளிகையின் அடுக்குகள். பொற்கோட்டு அப்படின்னா பொன்மயமான சிகரத்தில். பொற்கோட்டு அப்படின்னா பொன்மயமான சிகரத்தில். ஊழி அப்படின்னா நீண்டதொரு காலப்பகுதி. ஊழி அப்படின்னா நீண்டதொரு காலப்பகுதி. காணி அப்படின்னா நில அளவை குறிக்கும் சொல். காணி அப்படின்னா நில அளவை குறிக்கும் சொல். நன்றி நண்பர்களே. இதே போல் அடுத்ததொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.